அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். யார் நன்மைக்குரியவர்? யார் நன்மைக்கு உரியவர்? நலக்குரியார் யாரெனில் நாம் நீர் வைப்பின். நலக்குரியார் யாரெனில் நாம் நீர் வைப்பின் பிறர்க்குரியான் தோள் சேயாதவர், தோள் தோயாதவர் என்று குறிப்பிடுகிறார். பிறர்க்குரியான் தோள் தோயாதார், அதாவது பிறர் மனைவியின் தோலை தீண்டாதவரே கடல் சூழ்ந்த இவ்வுலகில் பெருமைகளை அடைவதற்குரிய நன்மைகளை வழங்குவதற்குரியவர் என்று குறிப்பிடுகிறார். அதாவது என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், பிறருடைய மனைவியை தோள், அதாவது பாலின உணர்வோடு கலந்து முறை உரையாடல் நகர்த்தாமல் இருக்கின்ற ஒரு சிறந்த மாமனிதர் எவரோ அவரே நன்மைக்குரியவர் என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.